பெருமான் சொல்வாரு ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள பெருமானை பார்க்கும் பொழுது தரிசிக்கும் பொழுது என்ன நடக்கிறது அதே போல ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள ஐந்து பேர் அறிவும் உயிரும் திறந்து இந்த சத்தியத்தை உள்வாங்குங்கள் பரம சத்தியம் நீங்கள் கேட்க வேண்டிய முதல் சத்தியம் தத்துவமசி தத்வமசி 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 நீங்கள் தேடுகின்ற எல்லாமும் நீங்களே நீங்கள் தேடுகின்ற எல்லாமும் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றது நீங்கள் தேடுவது இகத்தில் தேடுவதாயிருந்தாலும் படத்தில் தேடுவதாயிருந்தாலும் இகவரம் இரண்டிலும் இருந்தாலும் எதை தேடுகின்றீர்களோ சாதாரண உடல் நலமாக இருந்தாலும் சரி மனநலமாக இருந்தாலும் சரி செல்வ வளமாக இருந்தாலும் சரி இனிமையான உறவுகளாக இருந்தாலும் சரி பேர் புகழ் எனும் சமூகம் சார்ந்த நன்மைகளாக இருந்தாலும் சரி இதையெல்லாம் தாண்டிய பரம ஞானமாக இருந்தாலும் சரி உங்களுக்குள் தான் இருக்கின்றது நீங்களே அது நீங்கள் செய்ய வேண்டியது உணர்ந்து வெளிப்படுத்தல் உணர்ந்து வாழ்தல் எப்படி இதை உணர்ந்து வாழ்வது ஆழ்ந்து கேட்டு உள்வாங்கிக் கொள்ளுங்கள் இந்த தத்துவமசி என்கின்ற மகாவாக்கியத்திற்கு நூற்றுக்கணக்கான விளக்கங்கள் பொருளை சொல்ல முடியும் உங்களுக்கு அடிப்படையாக தெரிந்து கொண்டே ஆக வேண்டிய தேவையான இந்த ஞான ரசவாத நிகழ்வு நிகழ்வதற்கான விளக்கத்தை அளிக்கின்றேன் கேளுங்கள் நீங்கள் தேடுவது உடல் நலமானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது மனநலம் ஆனாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது இனிமையான உறவுகளானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது பொருளாதாரமானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது காம சுகங்கள் இந்த உடல் சார்ந்த சுகங்களானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது பேர் புகழ் என்றும் மனம் சார்ந்த சுகங்களானாலும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது பரமஞானமாகிய பரமுக்தி ஆனாலும் ஜீவன் முக்தியானாலும் பரமானுபூதியானாலும் பரமாத்வைத அனுபூதியானாலும் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கின்றது பரமசக்திகளானாலும் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கின்றது எதை நீங்கள் தேடினாலும் அது நீங்களே தத்துவமசி உங்களுக்குள் இல்லாத ஒன்றை உங்களால் கற்பனை செய்து பார்க்கவோ புரிந்து கொள்ளவோ தேடவோ இயலாது உங்களுக்குள் இல்லாத ஒன்றை உங்களுடைய நாதமோ பிந்துவோ உங்களுடைய விஷுவலைசேஷன் பவர் உங்களுடைய வர்பலைசேஷன் பவர் இதனால் உங்களுக்குள் இல்லாத ஒன்றை தேடவும் புரிந்து கொள்ளவும் நாடவும் இயலாது நீங்கள் நாடுகின்ற தேடுகின்ற எதுவானாலும் உங்களுக்குள் தான் இருக்கின்றது தத்வமசி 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 இப்போ உங்களுக்கு வர வேண்டிய அடுத்த புரிதல்களை கேளுங்கள் நீங்க நினைக்கிற மாதிரி நீங்கள் ஒரு நபர் அல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க கனவிலே காணுகின்ற நீங்கள் கனவுல உங்களை நீங்க அப்படியே ஒரு கனவுல நீங்க உங்களை எப்படி பர்சீவ் பண்றீங்க எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க காணல் நீர் மாதிரி தான் இல்லைன்னு சொல்ல முடியாது இருக்குன்னு சொல்ல முடியாது கனவிலே நீங்கள் காணுகின்ற நீங்கள் காணல் நீர் போன்றது கனவிலே நீங்கன்னு யாரை பார்க்கறீங்களோ அது காணல் நீ கனவில் நீங்கள் அனுபவிக்கும் நீ காணல் நீ இந்த நீங்கள் அனுபவிக்கின்ற நீ நிழல் நீ நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இது காணல் நீரை விட சற்று நிஜமானது ஆனால் நிஜமானது அல்ல காணல் நீரை விட சற்று நிஜமானது அதாவது காணல் நீரை விட நிழல் சற்றே நிஜமானது காணல் நீர் முழுக்க பொய் அங்கு நீரே இல்லாது முழுக்க ஆனால் நிழல் நிஜம் இருப்பதனால் ஏற்படுகின்ற ஒன்று அதனால நிழல் நிஜத்தை சார்ந்து இருக்கின்ற ஆனால் சற்று உண்மை இல்லாதது இதுதான் நிழல் நீ கனவிலே காணுகின்ற நீங்கள் காணல் நீ நிஜத்திலே நீங்கள் நிஜம் என்று நீங்கள் நினைக்கின்ற இந்த உணர்விலே காணுகின்ற நீங்கள் நீங்கள் நீங்க அனுபவிக்கிறீங்க அந்த நீங்கள் நிழல் நீ நிஜமான நீ இந்த இரண்டு நீயும் காணல் நீயும் நிழல் நீயும் யாரிடமிருந்து வெளிப்படுகின்றதோ அதுதான் நிஜமான நீங்கள் யூனு சொல்ல முடியும் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா புரிந்து கொள்ளுங்கள் இந்த இருபத்தி எட்டு நாள் சத் சங்கங்களிலும் மரபு பாடம் கேட்டு சாஸ்திர பிரமாணங்களையும் மரபு பாடம் கேட்டு அந்த மரபு பாடம் சொல்லித்தரப்படும் பொழுது உபயோகப்படுத்துகின்ற சத் பாஷையிலே கேட்டு அனுபூதி அடைந்து அவிச்சின்ன குரு பரம்பரையான ஆப்தர்களுடைய அனுபூதியையும் பரமசிவ பரம்பொருளிலிருந்து துவங்கி அவிச்சின்ன குருபரம்பரை பரம்பரை அவிச்சின்ன குரு மூலமாக வருகின்ற ஆப்தர்கள் குருமார்களின் அனுபூதி இவை எல்லாவற்றையும் மரபுக்கே உரிய சத்பாஷையிலே கேட்டு உள்வாங்கி அனுபூதி அடைந்து இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகின்றேன் அதனால வேற வழியே இல்லாம இந்த மரபு சத்பாஷை தான் என்னுடைய சத்சங்கத்திலே வெளிப்படும் மணிப்பிரபாளம் சொல்லுவோம் மணிப்பிரவாளம் போல அதுல மரபு சத்பாஷை தமிழும் சம்ஸ்கிருதமும் கலந்த அந்த சத்பாஷையில் தான் இந்த சத் சங்கம் நிகழும் ஒரே ஒரு உறுதி உங்களுக்கு கொடுக்கறேன் எந்த டெக்னிக்கல் டேமும் முக்கியமான வார்த்தைகளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்காமல் விடமாட்டேன் உங்களுக்கு புரியுற ஜென்சி லாங்குவேஜில் உங்களுக்கு இந்த தலைமுறையிலே உங்களுக்கு புரிகின்ற தமிழும் ஆங்கிலமும் கலந்து உங்களுக்கு புரிகின்ற மொழியிலே அதை மொழிபெயர்த்து உங்களுக்கு முழுமையாக புரிகின்ற விதத்திலே சொல்லியே தீர்வே அந்த உறுதி உங்களுக்கு கொடுத்துடுறேன் நான் மரபு வார்த்தைகளை மரபு தமிழில் மரபு சத்பாஷையிலே பொங்கி பெருகும் பொழுது கவலைப்படாதீர்கள் புரியவில்லை என்று சஞ்சலப்படாதீர்கள் இந்த மூன்று நீயை பற்றி புரிந்து கொள்ளுங்கள் கனவிலே நீங்கள் காணும் நீ காணல் நீ இந்த விழிப்பு நிலையில் விழித்திருக்கின்ற நிலையில் விழித்திருக்கின்ற நிலையில் நீங்க நினைக்கிற இந்த நிலையில் நீங்கள் அனுபவிக்கின்ற நீ நீ நிழல் இந்த ஆதாரமாக ஏதிலிருந்து நீயும் நீயும் நிழல் தோன்றி விளையாடுகின்றதோ அந்த ஆதாரமே நிஜ நீ நிஜமான நீங்கள் அதுதான் இந்த காணல் நீயிலிருந்தும் நிழல் நீயிலிருந்தும் கழன்று அந்த நிஜ நீயை அனுபவிக்க செய்வதுதான் இந்த இருபத்தி எட்டு நாள் சத்சங்க ஞான ரசவாத நிகழ்வின் நோக்கம் ஒரே ஒரு உறுதி உங்களுக்கு கொடுக்கிறேன் நிச்சயமாக அதை உங்களை அனுபவிக்க செய்து விடுவேன் நான் செய்கின்றவற்றை பற்றி முழுமையாக பரமசிவ பரம்பொருள் எனக்கு அறிவும் ஆற்றலும் அனுபூதியும் தெளிவும் தந்திருப்பதனால் அவர் சாட்சியாக இந்த உறுதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் நல்லா புரிஞ்சுக்கு ஒரு சமூக பிரச்சனை அரசியல் பிரச்சனை அப்படின்னாலாம் எனக்கு அதை பற்றிலாம் முழுசா தெரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு ஏன்னா என்னுடைய நேரம் சக்தி உணர்வு அறிவு இதையெல்லாம் அந்த டைரக்ஷனை நோக்கி நான் திருப்பல ஆனால் பரமானுபூதியை பரமாத்வை அனுபூதியை பரமஞானத்தை நான் அடைந்திருக்கின்றேன் உங்கள் எல்லோருக்கும் அதை அழிப்பதற்கான அதற்கு தேவையான சகல ஞானம் சக்தி அனுபூதி அனுபவம் சகலமும் எனக்கு இருக்கின்றது அதுல நீங்க சந்தேகமே பட வேண்டாம் இது தற்பெருமை அல்ல அறிமுகம் இப்பொழுது நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் தற்பெருமை அல்ல அறிமுகம் காரணம் என்னன்னா இந்த இருபத்தெட்டு நாட்கள் தினந்தோறும் ஆல்மோஸ்ட் இரண்டிலிருந்து மூன்று மணி நேரம் உங்கள் நேரத்தை நான் கேட்கிறேன் அப்படின்னும் பொழுது இந்த சத்தியங்களை நான் சொல்ற சத்தியங்களை உங்களை வாழ்ந்து பார்க்க சொல்லி முயற்சி பண்ணி பார்க்க சொல்லி சொல்ல போறேன் அப்படின்னும் பொழுது நான் உங்களுக்கு ஒரு உறுதியை கொடுத்தாகணும் சத்தியமாக நீங்கள் கொடுக்கும் இந்த நேரம் வீணாகாது நிச்சயமாக வீணாகாது வீண் போகாது இது உங்களுக்குள் நிச்சயமாக அனுபூதியை அளிக்கும் இந்த உறுதியை உங்களுக்கு அளிக்க வேண்டியதும் அனுபூதியையும் அளிக்க வேண்டியதும் என்னுடைய பொருள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலே மார்கழி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் ஜெயந்தி பிரம்மோற்சவம் நிகழ இருக்கின்றது கதவைத்திற காற்று வரட்டும் பரமாத்வைதம் என்கிற தலைப்பிலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் முப்பது முதல் துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தாறாம் தேதி வரை